வணக்கம் மக்களே, நம்ம திருநெல்வேலியில KTC நகர்ல மெயின் ரோட்ல இருந்து ரொம்ப பக்கமாகவும் ஸ்கூலு, காலேஜ், ஆஸ்பத்திரி எல்லாத்துக்குமே பக்கமாவே இருக்குங்க. உங்களுக்காண்டி இவ்வளவு பெரிய வீடு, இவ்வளவு பெரிய வீடுனோடனே ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்கும்னு நினைச்சு பயந்துறாங்க. அப்படி இல்லவே இல்லை. நாலு சென்ட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்ல வடக்க பார்த்து அழகா அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வெறும் அறுபத்தி அஞ்சு லட்சம் தான். ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம், ஃபிக்ஸ்டு கிடையாது. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். சம்பு ஐயாயிரம் லிட்டர்ல சம்பு, போரு, இபி சர்வீஸ், பஞ்சாயத்து வாட்டர் எல்லாமே இருக்குங்க. கார் பார்க்கிங் சைஸ் பத்துக்கு பன்னெண்டுங்க சைஸ்ல நல்லா ஸ்பேசியஸாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போக சுத்தி காம்பவுண்டு, வீட்டை சுத்தி நல்லா காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Sit Out ஆறுக்கு எட்டுங்க சைஸ்ல Sit Out அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் நம்ம வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆனோடனே ஹாலு ஹாலு பெரிய சைஸாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினொன்னுக்கு பதினாறுங்க சைஸ்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல கபோர்டு ஒர்க்கு, டிவி யூனிட்டு, அப்புறம் இந்த லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாவே ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள அப்புறம் கிச்சன் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிச்சன் பத்துக்கு பத்துங்க சைஸ்ல அமைச்சு கொடுத்தாங்க. இதுலயுமே ஃபுல்லாவே கபோர்டு ஒர்க். அவங்க எந்த இடத்தையும் மிச்சம் வைக்கல, எல்லா இடத்துலயுமே ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒரு வாசலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே Rosemary school, Vels school, government college எல்லாமே நம்ம ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே எல்லாமே அமைஞ்சு கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கை பாருங்க, கபோர்டு ஒர்க்கை பார்த்தாலே உங்களுக்கு வீடு ரொம்ப பிடிக்கும். வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம திருநெல்வேலி KTC நகர்ல தாங்க இருக்கு வீடு. பின்னாடி கேட்டு, பின்னாடி ஒரு வாசல் வச்சு கொடுத்துருக்காங்க. பின்னாடி நல்லா ஸ்பேசியஸாவே இருக்கு. வீட்டுல நல்லா புழங்கிக்கலாம். இது போக நமக்கு வீட்டுக்கு பக்கத்துலேயே சுற்றிலும் நிறைய வீடுகள் இருக்கு. எந்த பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. சுற்றிலும் வீடுகள், எல்லா வீட்லயுமே ஆள் இருக்காங்க. நம்ம நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகக்கூடிய ஆள் தான் எல்லாருமே. இது மாஸ்டர் பெட்ரூம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினாறுங்க சைஸ்ல நல்லா பெரிய பெட்ரூமாவே அமைச்சு கொடுத்தாங்க. இதுலயும் கபோர்டு இருக்கு. பாத்தீங்களா, சொன்னேன் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நம்ம வீட்டுல எந்த இடமும் மிச்சம் வச்சிருக்கோம்னாங்க எல்லா இடத்துலயுமே ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஃபர்னிச்சர் ஒர்க்கும் சாதாரணமாக பண்ணல, நல்லா ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வச்சு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுல இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. With bathroom, attach bathroom. Rate ரொம்ப அதிகமாலாம் கிடையாதுங்க. மற்றவங்களுமே ரேட் அதிகமாக சொல்லிட்டு கம்மி பண்ணுற பழக்கமே கிடையாது. இது ரேட்டு அறுபத்தி அஞ்சு. இதுலேயே நாங்கள் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுப்போம், பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுப்போம். நீங்கள் எவ்வளோ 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 சீக்கிரமாக வரீங்களோ அவ்வளோ அவ்வளோவுக்கு உங்களுக்கு வீடு உங்களுக்கு முடிச்சு கொடுத்துலாங்க நல்ல ரேட்டுக்கு. மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கொடுக்கணும் அப்படின்னா நம்ம நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. இது மா செகண்டரி பெட்ரூம். செகண்டரி பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினொன்றுங்க சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே கபோர்டு இருக்கு, ஃபுல்லாகவே கபோர்டு இருக்கு. மேலே எல்லாமே கபோர்டு இருக்கு. இதுல சைடில் பார்த்தீங்களா, சொன்னேன்னா எல்லா இடத்துலையுமே கபோர்டு இருக்கு. நச்சுன்னு பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு நங்குற மாதிரி இருக்கு. வீடை மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே வாங்க. இதே போல திருநெல்வேலியில வேற இடங்கள் கொடுக்க வேண்டிய இருந்தாலும் சரி, இல்லை வாங்க வேண்டிய இருந்தாலும் சரி, நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வீட்டில் வெளியில வந்தோடனே நல்லா நல்ல ஸ்பேசியஸாக வடக்க பார்த்து இருக்குங்க வீடு. வீடு வந்து வடக்க பார்த்து சூப்பராக இருக்கு. கார் பார்க்கிங் சைஸ் எல்லாமே நல்ல பெரிய பெரிய சைஸாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியிலே ஒரு பாத்ரூம், மச்சுக்கு போகிற படி கீழே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகள் தான் ஃபுல்லாகவே பாருங்க. எல்லாமே கபோர்டு ஒர்க்கு நச்சு நச்சுன்னு இருக்கும். எந்த ஒர்க்குமே பெண்டிங் வைக்கலங்க. இது போன்ற தகவல்களுக்கு தென்காசி ப்ராப்பர்ட்டிஸே அணுகவும்.